பைரவருக்கு எந்த நாள்ல என்ன பூஜை செய்யறது சிறப்புங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல ருத்ராபிஷேகம், அதாவது வடைமாலை சாற்றி வழிபட்டா திருமண பேரு கிடைக்கும். கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாம தவிக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல காலபைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை கட்டி புனுகு சாற்றி வெண்பொங்கல் நைவேத்தியமா படைச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். திங்கட்கிழமை வில்வார்ச்சனை செஞ்சீங்கன்னா சிவன் அருள் கிடைக்கும். திங்கட்கிழமை இல்லைன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செஞ்சு சந்தன காப்பிட்டு புனுகு பூசி நந்தியாவட்டை மலர் மாலை அணிவிச்சு வழிபட்டா கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலையில மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா இழந்த பொருட்களை திரும்ப பெறலாம். புதன்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பூமி லாபம் கிட்டும். வியாழக்கிழமை விளக்கேற்றி வந்தால் ஏவல் பில்லி சூனியம் விலகும். வெள்ளிக்கிழமை மாலையில் வில்வ அர்ச்சனை செய்து வந்தால் செல்வம் கிடைக்கும். சனிக்கிழமை சனி பகவானுக்கு குரு பைரவர். ஆகவே சனிக்கிழமை அன்று இவரை பிரத்யேகமாக வழிபடுவதால் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி விலகி நல்லவை நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.